நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. நாம என்ன ஒருத்தருக்கு விளைவிக்கிறோமோ அதுதான் திரும்ப நமக்கு வந்து அப்படியே சும்மா விளைச்சலா வரும். அதுதாங்க இங்கேயும் நடந்திருக்கு. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, இப்ப நாம பிரச்சனையே இல்லை, நாம ஸ்கெட்ச் போட்டு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இப்ப அரவிந்த் மாட்டுவான், அரவிந்த் மாட்டினா அதே சாக்கை வச்சு மல்லியை முடிக்க விட்டுறலாம். இது எல்லாமே ஆசிட் ஊத்துற பிளான் எல்லாமே அந்த அரவிந்தோட தானே, அரவிந்தை வச்சு அவனை அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனா நம்ம அரவிந்த் இந்த பிளானே பண்ணலையப்பா, இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் ரஞ்சிதம் ராஜேஸ்வரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் அதை கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரகடா நம்ம செட் பண்ணாலும் நடந்திருக்க மாட்டாங்க, இதுல ஏதோ ஒரு உள்கூத்து இருக்குன்னு சொல்லிட்டு டைரக்டா போயிட்டு அங்க விசாரிச்சு எல்லாமே கேட்கறாங்க. இந்த மாதிரி அந்த ரஞ்சிதம்ன்ற பொண்ணு வந்து என்கிட்ட அமௌண்ட் குடிச்சு இதனால நான் மற்றவங்களெல்லாம் அனுப்பல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் நம்ம தலைவன் அரவிந்த் அப்படியே சும்மா குழப்பத்துல குழம்பி போயிட்டு ஓஹோ இதான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரமா அங்கேருந்து எட்டுன்னு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ரஞ்சிதமும் மறுபக்கம் அந்த ரவுடியும் பேசுறது அந்த ரவுடியை ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணி வச்சுன்னு இருக்கான். இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா எப்பவுமே ரவுடி தொழில் பண்ணும்போது வில்லங்க நிறைய வரும். அதுக்கு எல்லாமே நம்ம சேஃப்டி ஒரு காப்பி வச்சுன்னு இருக்கணும். அவங்க கூட பேசுறது அவங்களுக்கு தெரியாம தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாம வீடியோ தான் எடுத்து வச்சிருக்காங்க. மல்லியை நீ எப்படியாவது போட்டு தள்ளுற, அந்த அரவிந்த் ஆள் செட் பண்ணியிருக்கான், அந்த ஆளு வரக்கூடாது, அவங்க வராம அவங்கள வச்சு இவங்களே முடிச்சிடணும் அப்படியே சும்மா மல்லி கதறணும். லாஸ்ட்ல அரவிந்த் மேல பள்ளியை தூக்கி போட்டு அரவிந்த் ஒரு பக்கம் ஜெயில தள்ளி இந்த குடும்பத்துல எந்தெல்லாம் பிரச்சனை இருந்தா எல்லாரையும் விடுவிச்சு இந்த குடும்பம் சொர்க்கவாசலா மாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நீ இருக்கிறதுனால தானே அது நரகவாசலாவே இருக்கு. அப்படிப்பட்ட நரகத்துல இருந்து உங்க ரெண்டு பேரை தூக்கிட்டு அந்த நரகமே சொர்க்கமாயிரும். அப்படிப்பட்ட இடத்துல இருந்துகிட்டு நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க. ஃபர்ஸ்டாவது நம்ம மல்லி தனியா இருந்து போராடினு இருந்தாங்க, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. இப்ப நம்ம அரவிந்த் கூட்டு சேர்ந்துட்டு இருக்காங்க. அரவிந்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரிய காணும். அரவிந்த் அப்படியே சும்மா இறங்கி அடிக்கணும்னு நினைச்சா இறங்கி அடிப்பாங்க நம்ம மல்லிக்கோசரம். ஏன்னா அந்த அளவுக்கு பாசம் மல்லி மேலே விஜய் மேலே. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழணும், இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஏன்னா தான் காதலிச்ச பொண்ணு சந்தோஷமா வாழ்ந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்தோட எண்ணம் முழுக்க இருக்கு. அதனால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அவரை எஃபெக்ட் போடுறாரு. எஃபெக்ட் போட்டு அந்த இடத்துல காட்டுறாங்க. உடனே இவங்க இருந்து என் தம்பி அந்த நிலைமைக்கு ஆளாக்கணக்கு யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாகணும், இன்னைக்கே அதெல்லாம் நம்ம தெரியப்படுத்த போறேன், ஊருக்கே அப்படியே சும்மா தண்டூர் அடிக்க போறேன், டே விஜய் அப்படின்றாங்க. ஐயோ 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 ராஜேஸ்வரி மேடம் எதுக்கு அவசரப்படுறீங்க, கொஞ்சம் பொறுங்க, இந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க தண்டூரமான அடிங்க தண்டாரமான போடுங்க, அதை பத்தி என்ன கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன இவன் கொஞ்சம் உள்குத்து வெளிக்குத்து வச்சு பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு என்னடான்னு சொல்லிட்டு கேட்க, ரஞ்சிதம் நீ பொறுமா, நீ பார்த்து என்ன ஆக போகுது, என்ன ராஜேஸ்வரி மேடம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டனா கரெக்டா அவங்க பேசுறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. டே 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 என்ன டே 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 இதுக்கு மேல வாயை திறக்க முடியாது, நான் என்ன சொல்றேன்னா அதுதான் இங்க நடக்கணும், உங்களோட ஆட்டம் எல்லாமே இதோட முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்து அவரு ஆசைப்பட்ட மாதிரி மல்லி கையால் சாப்பாடெல்லாம் வாங்கின்னு இருக்கேன். அதே சமயத்தில் மல்லி என்னை மன்னிச்சிரு, நான் ஏதோ உன் மேலே கோவத்தில் இதெல்லாம் நடந்து போச்சு, இதுக்கு மேலே உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதுக்கு 100க்கு 100% நான் கேரண்டி தரேன். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தர மாட்டேன். நான் உயிரோட இருக்கிற வரையும் நீ என்னை விட்டு போக முடியாது, போகவும் விட மாட்டேன், யாரோட சூழ்ச்சி வலையிலையும் உன்னை சிக்க வைக்கவும் மாட்டேன், இது உன் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் வெளியே போறாரு. போயிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து ராஜேஸ்வரி கிட்ட அப்படியே சும்மா நம்ம அரவிந்தன் விஜய் சார் வராரு, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, யார் இதை பண்ணது, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க யாரு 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 அப்படின்ற விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே டே நீ ஏன்டா சும்மா இருடா, நீ ஒரு பக்கம் உஸ்பேத்தி விட்டுன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆச்சு அரவிந்த் எதனா சொல்லணும்னு நினைக்கிறேன், ஒன்றும் இல்லை சார், இந்த ஃபோனில் அப்படின்னு சொல்லி ஃபோனில் சவுண்டு சரியாக கேட்கலப்பா, அதனால தான் ரெடி பண்ணி தரியாப்பான்னு கேட்டேன். ஆ ரெடி பண்ணி தந்துட்டா, இப்போ நல்லா கேட்குது. அரவிந்த் உனக்குள்ள இவ்வளோ திறமையெல்லாம் இருக்காப்பா, பரவாயில்லையாப்பா, எனக்கு எதனா பிரச்சனை கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிங்க சரிங்க கொடுங்க கொடுங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன், எல்லா பிரச்சனையும் நானே மொத்தமாக தீர்த்து வச்சிடறேன், நீங்கள் கவலையே பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் உள்குத்து மாதிரியும் வெளிக்குத்து மாதிரியும் தெளிவாக அழகா சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. ஒரு பக்கம் ராஜேஸ்வர் ரஞ்சித் எழுத்துன்னு போய், அட்டி மக்கு சம்பிராணி என்ன வேலை பண்ணி வச்சிருக்கப்ப பாத்தியா, நம்ம ரெண்டு பேருக்கு எவ்வளோ பெரிய ஆப்புன்னு சொல்லிட்டு ஒரு வேலை செஞ்சா உருப்படியா சரியா, உன்னெல்லாம் நான் நம்பி எதனா ஒரு வேலை கொடுத்தா அவ்வளோதான், தலையில துண்டை தனியாக கவுத்துன்னு போக வேண்டியதுதான், எதான என்ன வேலை ஒழுங்கா செய்யற சொல்லு, எது கொடுத்தாலும் எதான ஒரு நொச்ச ஒரு குறை, இப்போ பார்த்தியா எந்த இடத்துல கூட்டு வந்து விட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு உன்னால இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையை நான் இப்போ வந்து எதிர்கொள்ளணும், இப்போ என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்னு சொல்லிட்டு தெரியல, எனக்கு ஒரு பக்கம் பதட்டமாகவும் பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்குங்க அப்படின்னு எடுத்துன்னு போனாதான் வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டு ஐயோ ஐயோ இப்படி ஆகி போச்சு, ஐயோ ஒன்றும் நடக்காதுங்க. வாழ்க்கைன்னா இந்த மாதிரி தான். நம்ம ராஜேஸ்வரியோட ஆட்டமும் ரஞ்சிதோட ஆட்டமும் இப்போ நம்ம அரவிந்த் கைப்பிடியில. அதனால அரவிந்த் என்ன சொன்னாலும் ராஜேஸ்வரி ரஞ்சிதம் கேட்டுதான் ஆகணும். வீட்டு பெரிய மனசுங்க, இவங்களே தான் சொல்லணும். ஏப்பா விஜய் கொஞ்சம் அப்படி இப்படி எங்கள் அவுட்டிங் போயிட்டு வாப்பா, போன டைம் ஏதோ ஒன்று நடந்துச்சு விபத்து அது மாதிரி போயிடுச்சு, இப்பயா சந்தோஷமா இங்கே போயிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்களாக்கா இது அப்படின்னு நான் தான்ப்பா நான் தான் சொல்கிறேன், போயிட்டு வா சந்தோஷமா இரு. நம்ம மல்லிக்கு ஒன்றுமே புரியல. மல்லிகிட்ட போயிட்டு இந்த பார் மல்லி, இது எல்லாமே பண்ணது ராஜேஸ்வரி ரஞ்சிதம் தான், இவங்களோட கூட்டணி தான், இது எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டு அந்த வீடியோ பாருன்னு சொல்லிட்டு மல்லிக்கு அந்த வீடியோ ஷோ பண்ணி காட்டுறாங்க. பார்க்கும்போது நம்ம மல்லி என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட நடவடிக்கை என்னவா இருக்க போது கூடிய விரைவில் நீங்க பார்க்க தான் போறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.